ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூர மீன் குழம்பு தான். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் சூர மீன் வைக்க போகிறேன். ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து சீசன் வந்திருக்கு, சூர மீன் சீசன் வந்திருக்கு. ஆனால் எங்கள் போட்டில் வந்து சூர மீன் வந்து பிடிக்கலை, நிறைய பிடிக்கலை. அன்னைக்கு வந்து 10 மீன் தான் வந்துச்சாம். அதில் வந்து ஆளுக்கு ஒரு மீனாக குழம்புக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து பாதியாக வெட்டியாச்சு. மதனி வீட்டுக்கு பாதி, அப்புறம் எனக்கு பாதி இருந்தாங்க. இதுவே எங்களுக்கு வந்து மிச்சம்தான். நான், அவர், அப்புறம் பாப்பா 3 பேர் தான் சாப்பிடுவோமா, அதனால இதுவே மிச்சம்தான். இதை வந்து இன்னைக்கு வந்து வெட்டி குழம்பு வைக்க போகிறோம். கோழிக்கு போடாங்க. அம்மா, மண்டையை வெட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குதா, என்னால் வெட்டவே வர மாட்டேங்குது. என்னாச்சு? வெட்டு வெட்டு வெட்டியாச்சு. ஹீட்டாக இருக்குது தனியா, ரொம்ப வெட்டிடுவோமா மண்டையை தனியா. செம்ம வெயிட்டாக இருக்கு. சின்னதாக இருந்தாப்புல இருக்கு, ஆனால் வெயிட்டு ஹெவியாக இருக்கு. வெட்ட முடியலையே. அம்மா அம்மா, வெட்ட வர மாட்டேங்குது தனியா. ஏன் இதுக்காக வர மாட்டேங்குது? சூரை வெட்டுறது ஈஸின்னு பார்த்தா வெட்ட கஷ்டமா இருக்கு. மண்டையே வெட்டிக்கிறோம். கையை செவிலுக்குள்ள விட்டுட்டு எடுக்க வர மாட்டேங்குது. ஏன் இவ்வளோ வெயிட்டா இருக்கு? ஐயோ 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 ஐயோ, மீனே பிச்சை எடுத்துட்டேன் போலயே.
மீன்ல பத்தி எவ்வளவு ரத்தம் வருதுன்னு. கையெல்லாம் ரத்தம். வெயிட் செம்ம வெயிட்டா இருக்கு. அவ்வளவுதான், வெட்டி முடிச்சாச்சு. அவ்வளவுதான், வெட்டியாச்சு. கழுவ கழுவ ரத்தமா தான் வந்துட்டு. யா, இவ்வளோ ரத்தம். காட்டு தனியா. அப்பா வந்துட்டு பசிக்குது. அவ்வளவுதான், வச்சிருவோம். 5 நிமிஷத்துல நம்ம வந்து குழம்பு வைக்க போறோம். இப்ப பாரு, தேங்காய் அரைச்சா பத்தியா? அந்த தேங்காய் மட்டும் திருவி தந்துருங்களேன். வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், வீடியோ காண்டியாவது தேங்காய் திருவி தாங்க. அப்புறம் என்ன நினைப்பாங்க, வேலையே பார்த்து தர மாட்டேக்காருன்னு நினைப்பாங்க.
வந்தா இருக்கா பாப்பா, அவளும் வேலை பார்க்காம இருக்கா, அப்பா வேலை போய் சொல்லலாம்ல.
அவ பார்க்க மாட்டா, நீங்க தானே பார்க்க விட மாட்டேங்கீங்க. மகளை பாதுகாப்பா பொக்கிஷமா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
தம்பி பார்த்து போயிட்டு ஏய்.
புளிய கரைச்சிடு. சீக்கிரமா திருவி கொண்டாங்க. அவ்வளவுதான். இப்ப வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம வந்து மீனை போட்டுருவோம். பெரிய மண்டை ரெண்டு. இதெல்லாம் பொறுக்கி வைப்போம். ரெண்டு.
அம்மா, சென்னையை குழம்புல போடையா பொரிக்கையா? ஆ, சென்னைய குழம்புலையா? பொரிச்சு தான் நாங்களாம் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ சாப்பிட்றது இல்லை. தனியாக பொரிச்சு இவ்வளோ சத்து தெரியுமா? எவ்வளோ முட்டை இருக்கு தெரியுமா? லட்சக்கணக்கில் முட்டை இருக்கு. கோழி முட்டை மட்டும் சாப்பிட்ற, இந்த முட்டை சாப்பிட்டா என்னது? சின்ன பிள்ளையில நிறைய சாப்பிடுவோம், இப்பதான் சாப்பிட மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. இதெல்லாம் பொரிச்சிருவோம், இதெல்லாம் குழம்புக்குள்ள போட்டுருவோம். பெரிய பெரிய பீஸாக வெட்டிட்டேனே, பரவாயில்ல இருக்கட்டும். பாதியை குழம்புக்குள்ள போட்டுருவோமா? இது ஃபுல்லாக குழம்புல போட்டுருவோம். 1 2 3 4 5 6 7 8 10 11 12 13. இப்போ எல்லாத்தையும் பொரிப்போம். சரியா? எத்தனை தடவை கழுவுனாலும் ரத்தம் தான் வருது. மீனை பொரிச்சிருவோமா? இப்போ வந்து மீனை பொரிச்சிருவோம். ஐயோ, என்ன காயிலையா அண்ணா? ஓ, அமர்த்திடுவோமா அடுப்ப? அவ்வளோதான் வந்து. அவ்வளோதான். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி தாளிச்சிட்டு சாப்பிட வேண்டியதுதான். வெந்தயம், கருவேப்பிலை போட்டுருவோம்.
அவ்வளோதான். ஐயோ சரசல் எடுத்து அவ்வளோதான். சூர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் மீனும் பொரிச்சாச்சு. சூர மீன் வந்து நல்லாயிருக்கும், ஆனால் வந்து அடிக்கடி கிடைக்காது, அந்தந்த சீசனில் தான் கிடைக்கும். அப்படியா மண்டை. அவ்வளோதான், மீன் பொரிச்சாச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட போகிறோம். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.